ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இன்றைக்கி சண்டே, அதனால் வேகமாக எழுந்திருச்சு நான் கோயிலுக்கு கிளம்பிட்டேன். நான் வேகமாக கிளம்பிட்டேன். அப்பாவும் பொண்ணும் ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க. ஸ்ரீ லேட்டாக தான் எழுந்திரிச்சா. சரி, பாப்பாவை பொறுமையாக எழுப்பி குளிப்பாட்டி கிளப்பியாச்சு. போகிற வழியிலே நல்ல பசி எடுத்துருச்சு. காலைல காஃபி கூட குடிக்கலை. அதனால் போகிற வழியிலே சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டல் போயிட்டு நான் ஒரு தோசை, ஹஸ்பண்ட் ஒரு தோசை சாப்பிட்டுட்டு அப்படியே லைட்டாக ஒரு காஃபி குடிச்சிட்டு எய்த்தாப்லேயே வந்து மகாலட்சுமிக்கு வாழைப்பழமும் வாங்கிட்டு கோயிலுக்கு தான் போயிட்டோம். அப்புறம் பாபாட்ட போய் மனசார உட்காந்து வேண்டிட்டு பைரவருக்கெல்லாம் பிஸ்கெட்லாம் போட்டோம். அவங்களெல்லாம் சாப்பிட வச்சுட்டு அப்படியே காக்காவுக்கு பிஸ்கெட் போட்டுட்டு மகாலட்சுமியை பார்க்க போனோம். அவள் எங்களை பார்த்தாலே ஒரே சவுண்டு. அதுக்கப்புறம் அவங்களுக்கும் வாழைப்பழம் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அவங்க கூட ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தோம். அப்புறம் ரொம்ப காற்றடிச்சு மழை வர மாதிரி இருந்துச்சு. சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.